வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனை உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. இந்த காணொளியில் நாம் தலைவலியை பற்றியான ஒரு நீண்ட ஒரு பதிவை பார்க்க இருக்கிறோம். தலைவலி வராத மனிதர்களே இந்த பூமியில் இல்லை. தலைவலியைக்கு ஏன் ஒரு முழுமையான மருத்துவம் இங்கு இல்லை என்றால் நீங்கள் அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். தலைவலி என்பது உடலும் மனமும் சார்ந்த ஒன்று. அதனால் தான் அவற்றிற்கு உறுதியான ஒரு மருந்து இல்லை. தலைவலியால் மிகப்பெரிய ஆட்களெல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு கூட தோன்றலாம், ஏன் எது எதற்கோ தடுப்பூசி கண்டுபிடிக்கிறார்கள், பெரியம்மை, சின்னம்மை எல்லாத்திற்கும். ஆனால் இந்த தலைவலிக்கு ஏன் தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியவில்லை? ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஒரு தடுப்பூசி போட்டுவிட்டால் சாகும் வரை தலைவலியே வராமல் இருந்தால் எப்படி இருக்கும்? மிக அருமையாக இருக்கும் அல்லவா? அப்படி என்ற சிந்தனை கூட எனக்கு தோன்றியது. ஆனால் தேடலுக்கு பிறகு தலைவலி மனம் சார்ந்தும் உடல் சார்ந்தும் வருவதால் இவற்றுக்கு ஒரு சரியான மருத்துவம் யாராலும் வரும் முன்னே காப்பதற்குரிய தடுப்பூசிகளோ மருந்துகளோ கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. அப்படி என்றால் இந்த தலைவலி எத்தனை வகை இருக்கிறது, அவற்றிலிருந்து நாம் எவ்வாறு மீள வேண்டும், தலைவலி இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் நமது வாழ்க்கை முறை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை பற்றியான காணொளிகளை தான் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். தலைவலி சாதாரண தலைவலியில் ஆரம்பித்து ஒற்றை தலைவலியில் ஆரம்பித்து சிலருக்கு தலைவலியால் உயிர் கூட போய்விடுகிறது. அவற்றை கண்டுகொள்ளாமல் விட்டுக்கொள்வதுதான் மிகப்பெரிய அலட்சியம். குழந்தைகளுக்கு கூட இப்போது தலைவலி வருகிறது. தலைவலி ஏன் ஏன் வருகிறது என்பதையெல்லாம் பார்ப்போம். தலைவலி சிலருக்கு தும்மல், மூக்கடைப்பு, சைனஸ் ப்ராப்ளம் இவை இருந்தால் அடிக்கடி தலைவலி வரும். அவை அசுத்தமான காற்றுகள், கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த, கார்பன் மோனாக்சைடு நிறைந்த இந்த நகர்ப்புறங்களில் வாழக்கூடிய மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்காததால் அவர்களுக்கு சுவாச பிரச்சனையின் மூலம் தலைவலி வரும். அவர்கள் பிராணாயாமத்தின் மூலம், யோகா பயிற்சியின் மூலம், தியானத்தின் மூலம் அந்த தலைவலியை போக்கிக் கொள்ள முடியும். சிலருக்கு மன அழுத்தம், வேலை பளுவால் தலைவலி வரும். அவற்றிற்கும் மிகப்பெரிய ஒரு மருத்துவம் இந்த யோகாசனம், மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி பிராணாயாமம் இவற்றின் மூலம் அந்த தலைவலி போய்விடும். பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலங்களில், மாதவிடாய்க்கு முன் 2 நாட்களுக்கு முன்போ அல்லது மாதவிடாய் முடிந்தோ சில தலைவலிகள் வரலாம். ஒற்றை தலைவலி என்று சொல்வார்கள். அந்த தலைவலியை பொறுத்து கொள்ளத்தான் வேணும். அது மாதவிடாய் காலங்களில் வரும். அவர்களுக்கு எரிச்சலாக இருப்பதால் அந்த தலைவலி வரக்கூடும். அவர்கள் தனது சுற்றத்தார்கள் மீது எரிந்து விழுவார்கள். அந்த நேரங்களில் கோபம் அதிகமாக வரும்.
இவர்கள் சுக்கை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். அந்த நேரங்களில் சுக்கு காப்பி போட்டு குடிப்பதோ அல்லது சுக்கு கசாயம் எடுத்துக்கொள்வதோ இப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்றால் அந்த தலைவலியை கட்டுப்படுத்த முடியும். அந்த தலைவலி போய்விடும், சாதாரணமாக போய்விடும். ஆனால் ஏன் தலை வலிக்கிறதே என்று தெரியவில்லை என்றால் கண்டிப்பாக மருத்துவரை அணுகி சிடி ஸ்கேன் என்று சொல்லக்கூடிய இப்போது அதிநவீன ஸ்கேன் வந்திருக்கிறது. எக்ஸ்ரேயின் மூலம் நமது மூளையில் ஊடுருவி நமது மூளைக்குள் ஏதாவது கட்டிகள் இருக்கிறதா, அதனால் கூட தலைவலி வரலாம். எனவே தலைவலியை சாதாரணமாக நாம் நினைத்து விடக்கூடாது. சாதாரண தலைவலியாக இருந்தால் தப்பித்து விடலாம். ஆனால் சில தலைவலி ஏன் வருகிறது என்று தொடர்ச்சியாக வந்தால் கழுத்தை இப்படி திருப்ப முடியவில்லை, குமட்டல் வருகிறது, வாந்தி வருகிறது, இப்படியெல்லாம் சில அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக மருத்துவரை அணுகி சிடி ஸ்கேன் அவற்றை எடுத்து நமது மூளையில் ஏதாவது கட்டி இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவற்றின் மூலம் கூட நமக்கு தலைவலி வரலாம். சிறு சிறு குழந்தைகளுக்கு தலைவலி வரும். நீங்கள் வீட்டு வேலை செய்ய சொன்னாலோ, கடைக்கு போக சொன்னாலோ, அல்லது வீட்டு பாடம் படிக்க சொன்னாலோ அவர்களுக்கு தலைவலி வந்து விடலாம். அப்போதெல்லாம் அவர்களுக்கு பிடித்த ஆரோக்கியமான தீன்பண்டங்களை குடித்தீர்கள் என்றால் அந்த தலைவலி போய்விடும். அது ஒரு விதமான தலைவலி. அந்த தலைவலி குழந்தைகளுக்கு வருவது. பிறகு இன்னொன்று, கண் பார்வை கோளாறால் கூட தலைவலி வரலாம். அப்படி அதனால் தான் வருகிறது என்றால் நீங்கள் கண்டிப்பாக கண் மருத்துவரை அணுகி கண்ணாடி அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் இதற்கு கண்ணாடி அணியாமல் போக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. சூரிய நமஸ்காரம், அது ஒரு 12 நிலை. அந்த 12 நிலைகளை நீங்கள் தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் அஸ்தமனமாகும் போதும், சூரியன் உதிக்கும் போது சூரியன் சிவப்பு நிறமாக இருக்கும், சூரியன் அஸ்தமனம் மறையும் போதும் சிவப்பு நிறமாக இருக்கும். அந்த நேரங்களில் அந்த சூரிய நமஸ்காரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால், சூரிய நமஸ்காரம் என்பது கையை கூப்பி வணங்குவதல்ல, சூரியனை பார்த்து வணங்குவது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சூரிய நமஸ்காரம் மொத்தம் 12 நிலைகள் இருக்கிறது. ஏக்கம், துவே, த்ரீணி, சத்வாரி, சட, சப்த, அஷ்ட, நவ, தச, ஏகாதச, துவாதச என்று ஒரு 12 நிலைகள் இருக்கிறது. அந்த நிலை 12ஐயும் செய்தால்தான் அதுக்கு பேர் சூரிய நமஸ்காரம். இந்த சூரிய நமஸ்காரத்தை பற்றியான ஒரு காணொலியை நான் இதற்கு பிறகு உங்களுக்காக போடுகிறேன். தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள். அவற்றில் சூரிய நமஸ்காரம் செய்வது எப்படி என்று நான் ஒரு காணொலி உங்களுக்காக போடுகிறேன். அப்படி சூரிய நமஸ்காரம் நீங்கள் தினந்தோறும் செய்து வந்தீர்கள் என்றால் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் போய்விடும். அப்படி கண் குறைபாடுகள் போய்விட்டால் அவற்றால் ஏற்படக்கூடிய தலைவலியும் நீங்கிவிடும். இந்த மழை காலங்களில் வரக்கூடிய இந்த மூக்கு ஒழுவதின் மூலம் வரக்கூடிய தலைவலியை நீங்கள் எளிமையாக போக்கிவிடலாம். அதற்கு ஆங்கில மருத்துவம் தேவையில்லை. நொச்சி இலை, துளசி இலை இவற்றை இரண்டையும் போட்டு நீங்கள் ஆவி பிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஆவி பிடிப்பதென்பது கிராமங்களில் இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும். அவற்றை செய்தீர்கள் என்றால் இந்த மழை காலங்களில் ஏற்படக்கூடிய இந்த தும்மலால் வரக்கூடிய தலைவலியை நாம் போக்கிவிடலாம். இந்த மைக்ரான் தலைவலி, ஒற்றை தலைவலி வரக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மருந்து சுக்கு. ஏனென்றால் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அவ்வளவு அற்புதமானது சுக்கு. இந்த ஒற்றை தலைவலி, மைக்ரான் தலைவலி வரக்கூடியவர்கள் சுக்கை அரைத்து நெற்றியில் பட்டை போட்டுக்கொள்ள வேண்டும். பிறகு அந்த சுக்கை உணவுகளில் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நான் முதலில் சொன்னது போல் சுக்குமல்லி காப்பி. இப்படி சுக்கை அதிகமாக சேர்த்து கொண்டீர்கள் என்றால் இந்த மைக்ரான் தலைவலி, ஒற்றை தலைவலி கண்டிப்பாக குணமடைந்துவிடும். பிறகு காய்ச்சல், நமக்கு காய்ச்சல் வரும்போது தலைவலி வரும். அந்த காய்ச்சல் சாதாரண காய்ச்சலா அல்லது வைரஸ் காய்ச்சலா என்பதை நீங்கள் மருத்துவரை அணுகி தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரண காய்ச்சலால் வரக்கூடிய தலைவலிக்கும் நீங்கள் அந்த சுக்கு 10 போட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக காய்ச்சலால் வரக்கூடிய, சாதாரண காய்ச்சலால் வரக்கூடிய தலைவலியையும் அவை குணப்படுத்திவிடும். மீண்டும் இப்போது இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களின்படி நமக்கு அதிகமாக தலைவலி வருவது மன அழுத்தம், நமது உறவுகளுக்குடையே ஏற்படக்கூடிய கோபம், நமது உறவுகள் மீது ஏற்படக்கூடிய சண்டை, இவையெல்லாம் நமது மூளையில் இருந்து கொண்டு நமக்கு தலைவலி ஏற்படுத்துகிறது. அதிகமாக புள்ளி விவரங்களின்படி மன அழுத்தத்தால் தான் 90% இப்போது மக்களுக்கு தலைவலி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். எனவே சுற்றத்தாரோடு அன்பை காமிங்கள், சுற்றத்தாரின் மீது கோபம் கொள்ளாமல் வீட்டில் இருப்பவர்களை நேசியுங்கள், சந்தோஷமாக உங்களது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் 90% தலைவலிகள் வராது என்று சொல்கிறார்கள். மேலும் தலைவலி வராமல் இருப்பதற்கு நான் சொன்னது போல் பிராணயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம், யோகாசனங்கள் இவற்றையெல்லாம் தவறாமல் தினம்தோறும் காலையில் ஒரு 20 நிமிடம், இல்லை முடியவில்லை என்றால் ஒரு 10 நிமிடமாவது நீங்கள் அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து இவற்றையெல்லாம் செய்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தலைவலி வராதவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க வராது. இதுதான் ஒரு வருமுன் காக்கக்கூடிய ஒரு வித்தை. தலைவலி வராததை வருமுன் காக்கலாம். எனவே மன அமைதி, மனம் அழுத்தமில்லாமை, உறவுகளோடு அன்பு கொள்ளுதல், கோபம் கொள்ளாமல் இருத்தல், சந்தோஷமாக இருத்தல், ஆனந்தமாக தனது வாழ்க்கையை அமைத்து கொண்டால் எந்தவித தலைவலியும் வராது என்பதே இன்றைய புள்ளி விவரங்கள் சொல்கிறது. எனவே நமது வாழ்க்கை முறையால் தான் நமக்கு தலைவலி வருகிறது. தலைவலிக்கு ஒரு நிரந்தரமான மருத்துவம் இந்த உலகத்தில் இல்லை. ஏன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தலைவலி என்பது மனம் சார்ந்த, உடல் சார்ந்த ஒரு நோய். உடல் சார்ந்த நோய் என்றால் அவற்றை குணப்படுத்தி விடலாம். மனம் சார்ந்த நோய் என்றால் அவற்றை ஆலோசனை வழங்குவதன் மூலம் குணப்படுத்தி விடலாம். ஆனால் இவை உடல் மற்றும் மனம் இரண்டும் சார்ந்த ஒரு நோய். இதுதான் தலைவலி.
எனவேதான் தலைவலி மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு நோயாக நாம் கருதுகிறோம். அவை வந்தால் சிலர் மிகப்பெரிய பயம் கொள்வது கூட தலைவலியை பார்த்துதான். வேற பெரிய பெரிய நோய்களை எல்லாம் குணப்படுத்தி விடலாம், ஆனால் அந்த தலைவலியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லக்கூடிய நிறையா மக்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பை காட்டுவதன் மூலமே நாம் தலைவலியை நீக்க முடியும்.